Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்றைக்கி அரைக்கீரையில் மொறுமொறுன்னு பக்கோடா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா மொறுமொறுப்புக்கும் சுவைக்கும் என்ன ஆட் பண்ணியிருக்கோம் சீக்கிரட்டும் பார்க்கலாம். இந்த அரைக்கீரை பக்கோடா tea time ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கீரை சாப்பிடாத குட்டீஸ்க்கு இதை மாதிரி கீரையில் snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆல்ரெடி அரைக்கீரை நான் ஆஞ்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அரைக்கீரை இல்லைன்னா அதுக்கு பதில் சிறுகீரையோ உங்களுக்கு விருப்பமான கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக கீரை எடுத்து இதே போல் நல்லா டைட்டாக மடிச்சுக்கோங்க. இந்த கீரையை சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி தான் சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா கீரையும் நறுக்கியாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடுங்க. இப்போ இந்த கீரையை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா கீரையில் வந்து மண் தூசி இதை மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டேன். இது கூட முக்கியமான சீக்ரெட் வந்து இதுதாங்க, உருளைக்கிழங்கு. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா இதை போல் திருகி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த கீரை பக்கோடா கூட சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, நல்லா மொறுமொறுன்னு அதே மாதிரி தான் இருக்கும். கீரை பக்கோடாவுக்கு எக்ஸ்ட்ரா மொறுமொறுப்பும் சுவையும் கொடுக்கும். எப்போவுமே உருளைக்கிழங்கு கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்த்துடுங்க. நீங்கள் தண்ணியில் சேர்க்குறது கொஞ்சம் லேட்டாகினாலும் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குடைய கலர் வந்து மாறிடும். ஸோ கட் பண்ண உடனே தண்ணியில் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியிலேருந்து உருளைக்கிழங்கு வந்து பிழிஞ்சு கீரை கூட சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருகி சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கடலை மாவு சேர்க்குறதுனால கண்டிப்பாக பெருங்காய பொடி சேர்க்கணும். இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளும் ஓமமும் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே ஒரே ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதமும் கீரையில் இருக்க ஈரப்பதமும் வந்து இது கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி நான் இதில் வந்து இஞ்சி வந்து திருகி சேர்த்துருப்பேன் இல்லையா, சில இஞ்சி பார்த்திங்கன்னா திருக முடியாது, உள்ளே ரொம்ப நார் நாராக இருக்கும். அந்த மாதிரி நார் நாராக இருக்க இஞ்சி வந்து திருகாதீங்க, நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மாதிரி தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த நார்மல் பக்கோடா, வெங்காயம் பக்கோடானா பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சேர்க்கும்போது அந்த பக்கோடா மாவுக்கு வந்து கையில் நல்லா ப்ரெஷர் கொடுத்து தான் எண்ணெயில் சேர்ப்போம். இந்த கீரை பக்கோடாவுக்கு வந்து அதே போல் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்துலாம் சேர்க்க வேண்டாம். லைட்டாக இப்படி வந்துட்டு அழுத்தம் கொடுத்து சேர்த்தாலே போதும். வெங்காயம் பக்கோடா வீடியோ வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம் இதை போல் மாற்றி மாற்றி வச்சு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துருப்பேன். காரம் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றபடி கூடுதலாக குறைச்சி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் சாரமாக சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா காரம் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிருக்கு. இப்போ இது எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். இந்த பக்கோடாவுடைய ஹைலைட் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு திருகி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது மேலே பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்க மாவுலையும் செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரெசிபீஸில் ஏதாவது டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்னால் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், செகண்ட் பேஜும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதுவும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த பக்கோடா எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை சாப்பிடாதவங்க கூட இதை போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பக்கோடா பார்த்தீங்கன்னா ஈவினிங் tea time snacks ஆக மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். காரக்குழம்பு, சாம்பார், ரசத்துக்குன்னா வந்துட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த ரெசிபி தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.